பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ஸ்மால் கேப்புக்கு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு தெரியும். அதே மாதிரி அலோகேஷன்ஸும் ஸ்மால் கேப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுப்பீங்க. ஆனால் நான் வந்து இப்போ ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ தான் பிகினராக ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறேன், ஸ்க்ராட்ச்லேருந்து என் போர்ட்ஃபோலியோ நான் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட் போர்ட்ஃபோலியோவை எப்படி பில்ட் பண்ணணும், எதுக்கு அதிகமாக நம்ம கவனம் கொடுக்கணும் சார்?
சி ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சி ஸ்மால் கேப்பில் நான் வந்து ஏன் மியூச்சுவல் ஃபண்டு ரூட் எடுக்கிறேன்னாக்கா அதில் வந்து homework fund manager will do. அதாவது அந்த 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 யூனிவர்ஸ் வந்து மூவாயிரம் ஸ்டாக் இருக்குது, நம்ம போய் வாங்க தெரியாது நம்மளுக்கு. Okay, but mutual fund manager பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பாங்க, சயின்டிஃபிக் இன்வெஸ்டிங் நடக்கும். பட் நம்ம வந்து ஓடுற குதிரை தான் பிடிக்க ட்ரை பண்ணுவோம். And we go by news, by emotion, fear of missing out. So அதனால் நம்ம வந்து எப் எந்த ஸ்டா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஸ்டாக் மார்க்கெட் சி மியூச்சுவல் ஃபண்ட்ன்றது டென்னிஸ் பால் கிரிக்கெட், ஒன்றும் இப்போ ஜாலியாக ஆடலாம். Stock market cricket ball cricket. Daily நெட்ஸுக்கு போகணும், நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய புக்ஸ் படிக்கணும். நீங்கள் ஸ்டாக்கை எப்படி எந்த நல்ல ஸ்டாக் நமக்கு தெரியணும். ஒரு ஸ்டாக் நல்ல ஸ்டாக்கான்னு கெட்ட ஸ்டாக்கை கண்டுபிடிக்க நிறைய நிறைய டூல்ஸ் இருக்குது. ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணாங்க த்ரீ டேஸ் கூட பண்ணலாம் நம்ம. ஸோ அதனால் ஒரு கம்பெனி ப்ராஃபிட்டபுளாக இருக்கா, கம்பெனி தான் பார்க்கணும். நீங்கள் ஸ்டாக் வாங்கும்போது நீங்கள் உலகத்தில் எதையும் பார்க்க தேவையில்லை, அந்த ஸ்டாக்கை தான் பார்க்கணும். அந்த மீனோட கண்ணு தான் தெரியுன்ற மாதிரி இந்த ஸ்டாக்கோட பேலன்ஸ் ஷீட் தான் பார்க்கணும் தவிர ஸ்டாக்கை சுற்றி இன்றைக்கி இருக்கிற நிகழ்வுகள்லாம் நம்ம நம்ம பார்க்கவே கூடாது. ஸோ ஸ்டாக்கோட பேலன்ஸ் ஷீட் தான் ப்ரைமரி ஃபோக்கஸ்.
ஓகே, இந்த ஸ்டாக் மார்க்கெட் போர்ட்ஃபோலியோ பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுறதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்னொரு பக்கம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். உதாரணத்துக்கு ரெண்டுத்துலையுமே ஐயாயிரம் ஐயாயிரம் நான் வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறேன். பத்து வருஷம் கழிச்சு எனக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ்ல பெரிய வித்தியாசம் இருக்குமா சார்? ஏன்னா இதில் நம்ம ஸ்டாக்ல நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம், ஸோ ரிட்டர்ன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பாக நல்ல எஃபர்ட்ஸ் போட்டாக்கா கண்டிப்பாக அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கணும். ஏன்னா சப்போஸ் அட்லீஸ்ட் ஈக்குவலாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஈக்குவல் இப்போ ரெண்டுமே இப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்மால் கேப்பில் போட்டாக்கா பத்து வருஷம் கழிச்சு ஒரு நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருது. நீங்கள் அதே ஸ்டாக்கு அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் எஸ்ஐபி பக்கான ஸ்டாக்ஸ் பண்ணிங்கனாக்கா மினிமம் நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருக்கணும். இல்லைன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்டுக்கே போயிடணும். அது த்ரீ இயர்ஸ் தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. பட் இன்னொரு பெரிய வித்தியாசம் என்னன்னு தெரியுங்களா? Mutual fund ninety five lakhs இருக்கும், உங்கள் ஸ்டாக் நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருந்ததுனா இருந்ததுனாக்கா சப்போஸ் இருந்தால் கூட சூப்பர். ஏன்னா அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்காது. உங்கள் போர்ட்ஃபோலியோ நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆச்சுனாக்கா அட்லீஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் தேர்ட்டி லேக்ஸ், ஃபிஃப்டீன் லேக்ஸ் உங்களுக்கு டிவிடெண்ட் டிவிடெண்டாக கிடைக்கும் நல்ல ஸ்டாக்கை பிக் பண்ணாக்கா. ஸோ அது ஒரு பெனிஃபிட் இருக்குது ஸ்டாக்ஸில். ஸ்டாக்ஸில் வந்து கேபிட்டல் அப்ரிசியேஷன் ப்ளஸ் டிவிடெண்ட் இருக்குது.
மியூச்சுவல் ஃபண்டில் only capital appreciation, no dividend.
Okay.
So அதனால அது அதுதான் ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனா சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா நான் பெருசா அதுல ரிசர்ச் எல்லாம் பண்ண போறதில்ல, எல்லாம் ஃபண்ட் மேனேஜர் பாத்துக்க போறாங்க. மாசம் மாசம் நான் ஐயாயிரம் போட்டுட்டு இருக்க போறேன். ஆனா ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா நான் என்னோட டைம் அண்ட் எஃபர்ட் நிறைய கொடுக்குறேன். அப்படி இருக்கும்போது ரெண்டுக்குமே ஈக்குவலண்டான ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசும்போது ஸ்டாக் மார்க்கெட்ல ஏன் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்?
இல்லை இல்லை ஈக்குவலான வாய்ப்பு இருக்குன்னு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, ஹோம்ஒர்க் பண்ணா இருக்கும், டெய்லி நெட் ப்ராக்டிஸ் பண்ணா இருக்கும்.
ஓகே
நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இன்னொன்று வாங்கினா சத்தியமாக இருக்கு, காணாமல் போயிடும். நம்ம வந்து வாங்கும்போது ஹையில் தான் இருக்கும், நிறைய வாங்கல தான் இருக்குது. நம்ம நிறைய கே நம்ம நம்மளுக்கு ஸ்டாக் ஒருத்தர் சொல்லும்போது ஹையில் தான் இருக்கும் அது. ஸோ உங்க ஒருத்தர் ஒரு ஸ்டாக் பேர் சொல்லும்போது ஹையில் இருந்தாக்க அதுவே டேஞ்சர், ஃபர்ஸ்ட் சைன். மார்க்கெட்டில் ஒரு நீங்கள் ஒரு டென் டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ் ஒன்று ஸ்டாக்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேரில் எந்த மீடியாவில் வந்தே இருக்காது. ஒரு மீடியாவில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாக் பேர் கண்டினியூஸாக ஒரு மாதம் வந்ததுனாக்கா நம்மளை தான் கூப்பிட்றாங்கன்னு அர்த்தம். சார் வாங்க வாங்கன்னு நம்மளை வாங்க வைக்க வாங்க வைக்கிறாங்க. அதனால இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ பேலன்ஸ் ஷீட் தான் பார்த்து வாங்கணும். பேலன்ஸ் ஷீட் எப்படி பார்க்குறது நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா அந்த ஸ்டாக் பற்றி போகணும்.
ஓகே. இப்போ நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணதே இல்லை, ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணதில்லை. ஆனா இனிமேல் பண்ணணும்னு நினைக்கிறேன். மாசம் மாசம் ஒரு மூவாயிரம் ரூபாய் என்னால எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி ஒரு ஸ்கிராச்ல இருந்து அவங்களோட எக்ஸ்போஷரை கொண்டு வரணும், எப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணணும் சார்?
ஓகே, சி அதாவது ஓகே நீங்கள் த்ரீ ஃபஸ்ட் நீங்கள் சப்போஸ் த்ரீ தௌசண்ட் இல்லை ஃபைவ் தௌசண்ட் பண்ணி இது பண்ணிங்கனாக்கா ஒரு ஸ்டாக்கில் இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் மினிமம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்னா அஞ்சு ஸ்டாக் இருக்கணும். ஸோ அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் ஸ்டாக் ஒன்று தான் வாங்க முடியும். ஸோ நம்மளுக்கு ஏற்ற ஸ்டாக் வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சாயிரம் ரூபாய்னாக்கா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக் ஒரு நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்கும்போது அடுத்த அஞ்சு வருஷம் இந்த இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குமா, அடுத்த பத்து வருஷம் இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நம்ம பார்க்கணும். எவ்வளோ ஈக்விட்டி கேபிட்டல், எவ்வளோ நெட் ப்ராஃபிட்லாம் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் அறுபத்தி நாலு ரூபாயில் இருக்குது. ஆயிரம் ரூபாய் அலோகேட் பண்ணி எவ்ரி மந்த் இந்த ஆயிரத்துக்கு நீங்கள் வாங்குற நீங்கள் ஒரு டிசை ஒரு டேட் டிசைட் பண்ணணும். அந்த டேட்டில் அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த டே அன்றைக்கி மார்க்கெட் மேலே இருக்குது கீழே பார்க்கக்கூடாது ப்ராசஸ். ஸோ சப்போஸ் நீங்கள் nine nineteenth of every month பண்ணிங்கனாக்கா IDFC first பேங்க்னா ஆயிரம் ரூபாய்க்கு அன்றைக்கி ப்ரைஸ் பார்த்துட்டு எவ்வளோ குவான்டிட்டியோ அந்த குவான்டிட்டி ஆர்டர் அந்த குவான்டிட்டி நீங்கள் வாங்கணும். சரி, இன்னொரு ஸ்டாக் எடுத்தீங்கன்னாக்கா let's take Thomas cook, around hundred seventy four rupees இருக்குது. Thousand rupees divide one seventy four அந்த குவான்டிட்டி வாங்கணும். இல்லை ஏபிஎஸ்எல் ஏஎம்சி வாங்குனீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன், அது எழுநூறுபா கிட்ட இருக்குது. ஓகே, அது ஒரு ஸ்டாக் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஸ்டாக்கு ஒரு மூணு வருஷம் நீங்கள் வாங்கிட்டே இருக்கணும். அது என்ன ஸ்டாக்கில் என்ன பிரச்சனைனாக்கா, நீங்கள் போன மாதம் வந்து எழுநூறுபா வாங்கியிருப்பீங்க ஏபிஎஸ்எல் ஏஎம்சியை, அடுத்த மாதம் வாங்கும்போது eight hundred and twenty rupees இருக்கும், நீங்கள் வாங்க மாட்டீங்க.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ ப்ராசஸ் ஒரு நீங்கள் அக்யூமுலேஷன் பீரியட். சி, இன்வெஸ்டருக்கு எப்பவுமே there something called accumulation phase. First time invest இன்வெஸ்டர்னா accumulation ஃபேஸில் தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
இன்வெஸ்ட்மெண்ட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் தண்ணியில் ஜம்ப் பண்ணால் தான் கிடைக்கும். How to master the art of swimming புக்கை பார்த்துட்டு ஸ்விம்மிங்கில் இருந்தால் காலி ஆகிடும். ஸோ அதனால you must invest and be in the market and get that feel.
Okay. இதுல இன்னொரு என்ன டவுட்னா, இப்போ ஒரு ஸ்டாக் வந்து ஹைல இருக்கு, இல்ல ஓவர் வேல்யூடா இருக்கு, நிறைய பேர் அந்த ஸ்டாக்கை ரெஃபர் பண்றாங்க அப்படின்னா அது ஓவர் வேல்யூடா இருக்க சான்ஸ் இருக்கு, உள்ள போகாதீங்க அப்படின்லாம் பேசுறோம். அப்படி இருக்கும்போது இப்போ நான் ஒரு ஒரு ஸ்டாக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மந்த்லி மந்த்லி அதே ஸ்டாக்கை நான் வாங்குறேன்னா ஒவ்வொரு மாசமும் அதை நான் வந்து அனலைஸ் பண்ணணுமா? ஏன்னா அது சம்டைம்ஸ் ஓவர் வேல்யூடா இருக்கும்போது போய் நான் அதில் வாங்கிட்டு அக்யூமுலேட் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் நான் ஃபாலோ பண்றது எப்படி கரெக்டா இருக்கும்?
யாருக்கும் ஓவர் வேல்யூ என்னன்னு தெரியாது. அண்டர் வேல்யூடு அண்டர் வேல்யூவாக இருக்கும், ஓவர் வேல்யூ மேலே போயிட்டே இருக்கும். நேற்று கூட ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன், பிஇ அதிகமாக இருந்தால் நான் வாங்க மாட்டேன்னாரு. பிஇ அதிகமாக இருந்தால் வாங்கணும், அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. பிஇ அதிகமாக இருந்தால் வாங்கணும். P equity net equity net profit வந்து three to four times grow ஆச்சுனாக்கா, or இப்போ இந்த company is growing at thirty percent per ஆனம்னாக்கா B அதிகமாக தான் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கு பி அதிகமாக இருக்கலாம், ஏன்னா அப்சைட் நிறைய இருக்குது. நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணது எவ்வளோ? ரொம்ப கம்மி தான், ஒரு ஏழு எட்டு கோடி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் அப்சைட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால இதுக்கெல்லாம் பி அதிகமாக இருக்கும். ஒரு சில ஸ்டாக் ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ்லாம் டிமாண்ட் அதிகமாக அதிகமாக இருக்க ஸ்டாக்லாம் பி அதிகமாக இருக்கும். ஸோ பி அதிகமாக இருந்தாக்கா அந்த நெட் ப்ராஃபிட் ரேஷியோ எக்கச்சக்கமாக இருக்கணும். பி அதிகமாக இருந்ததுனாக்கா ஈக்விட்டி கேபிட்டல் நூறு கோடினா அட்லீஸ்ட் ஒரு நானூறு கோடி நெட் ப்ராஃபிட் பண்ணணும். அந்த மாதிரி கம்பெனிக்கு பிஇ அதிகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆர் என்ன இருக்குன்னாக்கா, இப்போ ரெயின்போ சைல்டு கேர் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்து சைல்டு கேர் ஹாஸ்பிட்டல் ஸ்பேஸில் ஒன்லி லிஸ்டட் ஸ்டாக் தான். ஸோ ஒன்லி லிஸ்டட் பிஇ அதிகமாக இருக்கும், பிஇ அதிகமாக இருக்கும். ஸோ அதனால பிஇ பார்த்து நம்ம பயப்படி வாங்க, P over valuation, P O under valued stock, fifty two week low, fifty two week ஹைனா வாங்கக்கூடாது, ஃபிஃப்டி டூ வீக் லோனா வா வாங்கலாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த ஸ்டாக் வந்து ஒரு ஒவ்வொருத்தரையும் ஒரு ஸ்பைக் போகும், ஒரு ப்ரா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கோட திருப்பி ரீட்ரேஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் த்ரீ இயர்ஸ் அந்த அது இவங்க எப்படின்னாக்கா, நீங்கள் போன குவார்டர் இந்த குவார்டர் ரிசல்ட் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். சப்போஸ் போன குவார்ட்டரோட இந்த குவார்டர் ரிசல்ட் நல்லா இல்லை, இறங்குனா நீங்கள் வேணா வாங்காமல் இருக்கலாம், வேறு ஸ்டாக் வாங்கிக்கோங்க, இன்னொரு ஸ்டாக் டபுள் குவான்டிட்டி வாங்கிக்கலாம். ஸோ அதனால வந்து பட் அந்த ஸ்டாக்கை திருப்பி மேலே போகணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் நல்லா மேலே போகணுன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தான் ஆகணும். ஸோ த்ரீ இயர்ஸ் நீங்கள் ஜேர்னியில் ட்ராவல் பண்ணால் தான் you'll get the you'll get the you'll get that feeling, you will understand the market.
Okay, நம்ம ஃபர்ஸ்ட் பேசின மாதிரியே மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் ஒருத்தங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்குன்னு எடுத்து வைக்கிறாங்கன்னா முதல்ல எவ்வளோ ஸ்டாக்ஸ் அவங்க ஹோல்ட் பண்ணலாம் சார்?
See, five தௌசண்ட்னா நான் சொல்கிறது ஃபைவ் ஸ்டாக்ஸ்.
ஓகே.
அதாவது ஃபைவ் ஸ்டாக் மிஸ்ல மொத்தம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தெரியுங்களா? எல்லாரும் நூறு ஷேர் இரநூறு ஷேர், ஒன்று ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும் ஷேர், ஆயிரம் ரூபாய் இருக்கும், அது ஐம்பது வாங்குவாங்க.
ஒரு ஷேர் இரநூறுபா இருக்கும், அதுவும் ஐம்பது தான் வாங்குவாங்க. அப்படி வாங்கக்கூடாது. நீங்கள் அமௌண்ட்டு தான் டிசைட் பண்ணணும். அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண போறீங்களா, அஞ்சு ஸ்டாக்கா ஈக்குவல் வேல்யூ ஆயிரம் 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 நீங்கள் வாங்கினே இருக்கணும். இப்போ இந்த மாதம் நீங்கள் ஒரு சில ஸ்டாக் பத்து கிடைக்கும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு, அடுத்த மாதம் எட்டு தான் கிடைக்கும். எஸ்ஐபியில் தான் நடக்குது, எஸ்ஐபியில் தான் நடக்குது. ஸோ அதனால் அந்த ஜேர்னியில் நீங்கள் போயிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு டிசிப்ளின்டு பர்சன்னாக்கா இந்த மாதிரி ப்ராசஸ் அஞ்சாயிரம்னா அஞ்சு ஸ்டாக் வச்சுக்கலாம் மேக்ஸிமம். ஒரு இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் பத்தாயிரம்லாம் பண்ணீங்கன்னா பத்து ஸ்டாக் கூட வச்சுக்கலாம், தப்பு. அதான் நீங்கள் பட் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நல்ல ஸ்டாக்ஸ், அதாவது ஒரு டீசனபிள் குவான்டிட்டி அக்யூமுலேட் பண்ணுற மாதிரி. இப்போ இந்த sixty rupees to three hundred four hundred ருபீஸ்க்கு ஸ்டாக்ஸ் நிறைய வாங்கலாம். இப்போ ஹெச் ஹெமிஸ்பியர் ப்ராப்பர்ட்டிஸ் ஒன்று இருக்குது, தாமஸ் குக்குன்னு இருக்குது, ஜிஐசிஆர் இருக்குது, ஆர்பிஎல் பேங்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆர்பிஎல் பேங்க்ல வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இப்போ இரநூத்தி ஐம்பது ரூபாய் போயிடுச்சு. பட் ஸ்டில் வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னா வாங்கலாம், வாங்கி தான் ஆகணும். நீங்கள் த்ரீ இயர்ஸ் டைம் ஃப்ரேம்னாக்கா ஸோ குவான்டிட்டி நீங்கள் வாங்கிட்டு தான் இருக்கணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே, அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா ஒரு அஞ்சு ஸ்டாக்ல அலோகேஷன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றோம். இந்த டைவர்சிஃபிகேஷன் எப்படி பண்ணும் சார்? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வரும்போது நம்ம அதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்றோம். ஸ்மால் கேப் இல்லை ஃபிளெக்ஸி கேப்ல வச்சுக்கோங்க, உங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்றோம். ஸ்டாக் மார்க்கெட்ல டைவர்சிஃபிகேஷன் தேவையா? அதை எப்படி பண்ணணும் சார்?
சரி, டைவர்சிஃபிகேஷன் வந்து யாருக்கு தேவைன்னா புரியுது, அதாவது யாருக்கு தேவைன்னாக்கா இன்ஸ்டியூஷனுக்கு தான் தேவை.
ஓகே.
இண்டிவிஜுவல் டைவர்சிஃபிகேஷன் தான். இன்ஸ்டியூ இண்டிவிஜுவலுக்கு முக்கியமானது புரியணும் அந்த ஸ்டாக் உங்களுக்கு. அந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு ஸ்டோரி சொல்ல தெரியணும் நம்மளுக்கு. அந்த ஸ்டாக் அடுத்த அஞ்சு வருஷம் என்ன அந்த பிஸ்னஸ் எப்படின்னு தெரியணும் நம்மளுக்கு. ஸோ இது நிறைய இண்டஸ்ட்ரி நிறைய நிறைய சி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா எல்லா செக்டர்லேயும் எனக்கு மெசேஜ் வரும், sir tell me two two stocks in each செக்டர்னு கேட்பாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. என் நான் பார்க்கறது எல்லாமே ஈக்விட்டி கேபிட்டல் நூறு கோடினா நெட் ப்ராஃபிட் ஐநூறு கோடி இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டாக்கை நீங்கள் வாங்கினீங்கனாக்கா லாஸ் பண்ண மாட்டீங்க. இதுதான் நான் பார்ப்பேன். இண்டஸ்ட்ரி பற்றி எனக்கு தெரியாது, அது எந்த இண்டஸ்ட்ரி வேணா இருக்கட்டும். பட் ஆனால் நான் பெரும்பாலும் இன்வெஸ்ட் பண்ணுறது என்னுடைய இண்டஸ்ட்ரி, மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி. அதாவது mutual fund stocks like H D F C A M C, A B S L A M C, Nippon, அப்புறம் wealth wealth management companies, Nuvama, broking company Angel, அந்த மாதிரி நான் அந்த இண்டஸ்ட்ரியில மேஜராக ஃபோக்கஸ் பண்ணுறேன். இல்லைன்னா என்ன பண்ணணும்னாக்கா ஒரு ஒரு யூனிக் ஸ்டாக்காக இருக்கணும். இப்போ ஜிஐசிஆர்னா ஒன்லி ரீஇன்சூரர் இந்த கண்ட்ரி, அவனுக்கு பி அதிகமாக தான் இருக்கணும். எட்நூறு கோடி கேபிட்டல், எட்டாயிரம் கோடி நெட் ப்ராஃபிட். கண்டி சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். ஓகே, ஸோ அது இல்லை ஐஆர்சிடிசி தனி காட்டு ராஜா, இந்தியா ஃபுல்லாக ஒரே ஆள் தான். ஸோ அதான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் பட் அதெல்லாம் போரிங் ஸ்டாக், போரிங் ஸ்டாக் கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ். நீங்கள் எதிர்பார்த்த மொமெண்டம் கிடைக்காது. பட் நீங்கள் ஒரு லாங் ரன்ல பெரிய உங்களுக்கு நீங்கள் லாஸ் பண்ண த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வச்சுருந்தா டபுள் ட்ரிபிள் ஆகிற வாய்ப்புகள் அதிகம், நீங்கள் லாஸ் பண்ண மாட்டீங்க. சிடிஎஸ்எல், என்எஸ்டிஎல் ரெண்டுமே இருக்கிறது. இப்போ எல்லாரும் அங்கே தான் போய் ஆகணும். ஒரு சிட்டி உள்ள ரெண்டு ஹோட்டல் இருக்குன்னா அந்த ரெண்டு ஹோட்டலே வாங்கணும் நம்ம. அதில் போய் எது பெஸ்ட் ஹோட்டல் ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி இருக்கக்கூடாது, ரெண்டு ஹோட்டலையும் வாங்கணும்.
வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றா வேகமாக வர குதிரை அது அதிக அலோகேஷன் கொடுக்கலாம். இப்போ சிடிஎஸ்எல் வாங்கிட்டீங்க, என்எஸ்டி ரெண்டுத்துக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. அடுத்த மாதம் பாருங்க, ஏதாவது எந்த குதிரை வேகமாக ஓடுதோ அதில் ஒரு டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போடுங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், எந்த குதிரை கம்மியாக ஓடுதோ அதில் டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போடுவோம். அது போடக்கூடாது, அது ரிவர்ஸ். எந்த குதிரை வேகமாக ஓடுதோ அந்த குதிரை வேகமாக தான் ஓடிட்டு இருக்கும். பட் இது சிடிஎஸ் என்எஸ்டிஎல்னாக்கா இது ரெண்டு தான் இருக்குது. என்ன கேட்டால் இது ரெண்டு ஸ்டாக். வேற இந்த பிஸ்னஸ் மாடல் மாடம் எப்படியே ஒரு பத்து வருஷம் சஸ்டெயின் ஆச்சுனாக்கா ரெண்டே ரெண்டு ஸ்டாக் போதும், சிடிஎஸ் என்எஸ்டிஎல். நீங்கள் பாட்டு தூங்கினே இருக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணோமா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ், இன்னும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணோமா ஹாஸ்பிட்டல்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது எப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நம்ம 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 படிக்கும்போது பத்து சப்ஜெக்ட் இருக்கும். அது எந்த எந்த சப்ஜெக்ட் புரியுதோ அதில் தான் மார்க் எடுப்போம். ஸோ அதனால எந்த ஸ்டாக் வாங்கினாலும் அந்த ஸ்டாக் பற்றி உங்களுக்கு புரியணும். உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கணும், எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இருக்கணும். அந்த பிஸ்னஸ் அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி போகணும்னு சொல்லணும். இப்போ மியூச்சுவல் ஃபண்டை நான் சொல்லுவேன், டூ தௌசண்ட் செவனில் two point five lakh five lakh crores asset under management, இப்போ செவன்ட்டி லேக் க்ரோர்ஸ், இது ஃபைவ் ஹண்ட்ரட் லேக் க்ரோர்ஸாக போகுதுன்னு சொல்லுவேன் நான். அந்த இண்டஸ்ட்ரியில் நான் இருக்கிறேன் நான். எஸ்ஐபி புக்கே வந்து எங்க நாலாயிரம் கோடி இருபத்தெட்டாயிரம் கோடி போயிடுச்சு, குறையவே மாட்டேங்குது. அக்செப்டன்ஸ் அதிகமாக இருக்குது மியூச்சுவல் ஃபண்டுக்கு. இந்த generation Gen X whatever you call, அவங்களாம் ஃபுல் டைவ் டீப் டைவ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களும் படிச்சுட்டு படிக்கிறாங்க. ஸோ அந்த முன்ன வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கன்வெர்ட் பண்ணுறது. இப்போ கன் கன்வர்ஷன் ப்ராசஸே இல்லை, எக்ஸ்பிளைனிங் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து இது வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக் இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து you have to take the plunge. ஏன்னா இப்போ நிறைய சி அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஸ்டாக்ல மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஆராய்ச்சி பண்ணால் waste of time. Mutual fund invest பண்ணிட்டு நீங்கள் அது இப்போ ஆராய்ச்சி பண்ணால் வேஸ்ட்டு. அதில் வந்து நிறைய ஷார்ப் ரேஷியோன்னுவாங்க, அதெல்லாம் எதுவும் வேலை செய்யாது. ஃபைவ் ஸ்டார் ஃபண்டுன்னு அதெல்லாம் ஒர்க்கேட் ஆகாது. இன்றைக்கி ஃபைவ் ஸ்டார் ஃபண்டு மூணு வருஷமே த்ரீ ஸ்டாராக இருக்கும். இன்றைக்கி ஃபைவ் ஸ்டார் திருப்பி டூ ஸ்டார் ஆகிடும். அதனால் ஃபைவ் ஸ்டார் அது மாதிரி ஒரு ஒன்றுமே கிடையாது. இதில் process large cap mid cap small cap இது இது மூணு பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கும் எப்போ எடுத்து பார்த்தாலும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மார்க்கெட்டை பார்த்து பயந்தா வேஸ்ட், அன்வான்ட். பட் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்போ கூட மார்க்கெட்டை பார்த்து பயப்படக்கூடாது. உங்கள் ஸ்டாக் ஓட கம்பெனியோட நிலைமையை பார்த்தா நீங்கள் பயப்படணும். ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே, நீங்க பேசும்போது சொன்னீங்க ஈக்விட்டி கேப் வந்து ஒரு ஹண்ட்ரட் க்ரோஸ் இருக்கு அப்படின்னா net profit five hundred crore இருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு நல்ல ஸ்டாக்காக இருக்கும், நான் பிக் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்க. ஸோ ஒரு ஸ்டாக்கை ஒரு பிகினரா ஒருத்தர் பிக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா வேற என்னென்ன கிரைட்டீரியாஸ்லாம் வச்சு அவங்க ஸ்டாக் பிக் பண்ணலாம் சார்?
ஓகே, கம்பெனி சீக்கிரட்லாம் ஓப்பனில் கேட்குறீங்க, பரவாயில்ல சொல்லிடுறேன். சி ஃபஸ்ட்டு வந்து ஈக்விட்டி கேபிட்டல் தான் மெயின்.
ஈக்விட்டி கேபிட்டல் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு நல்லா ஸ்மால் கேப். ஓகே, ஸோ நான் நூறு கோடிக்கு தான் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவேன். எல்லாமே நூறு கோடிக்கு கிடைக்காது. ஸோ நூறு ஈக்விட்டி கேபிட்டல் நல்லா இருக்கணும். ப்ளஸ் ஃபேஸ் வேல்யூ டென் இருந்தால் பெஸ்ட். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக் பேர் கேள்விப்படுறீங்க, அந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ ஒன்றுனாக்கா ஜூஸ் எடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு ஸ்டாக்கு ஃபேஸ் வேல்யூவில் நீங்கள் வாங்கிட்டு ஃபேஸ் வேல்யூ டென்னில் வாங்கிட்டு ஃபேஸ் வேல்யூ ஒன் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னாக்கா டென் டைம்ஸ் கேரண்டி. ப்ளஸ் இந்த இந்த ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்கணும். ஸோ அப்புறம் ரெண்டாவது அந்த கம்பெனிக்கிட்ட ரிசர்வ்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நம்ம நான் நான் மாதம் மாதம் நல்லா ஏர்ன் பண்ணனாக்கா நிறைய பேங்க் அக்கௌண்ட், பேங்க்ல நிறைய பணம் இருக்கணும், மியூச்சுவல் ஃபண்டில் பணம் இருக்கணும், ஸ்டாக்ல பணம். அதான் என்னோட ரிசர்வ்ஸ் நல்லா இருக்கணும். நான் கம்பெனி ரன் பண்ணுற ரிசர்வ்ஸே நல்லா இல்லைன்னா வேஸ்ட்டு. ஸோ ரிசர்வ்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு நல்லது. ஓகே, அப்புறம் ப்ரொமோட்டர் ஹோல்டிங், அந்த ப்ரொமோட்டர் எவ்வளோ ஹோல்ட் பண்ணுறாரு அந்த ஸ்டாக்கை maximum seventy five percent hold பண்ணலாம். எவ்வளோக்கு அதிகமாக ஹோல்ட் பண்ணுற அவ்வளோக்கு நல்லது. ப்ளஸ் இந்த கம்பெனியோட கார்பரேட் கவர்னன்ஸ், இந்த கார்பரேட் கவர்னன்ஸ் எப்படி சரி இப்போ அதாவது எப்படின்னா இந்த பழகிறதுக்கு நல்ல வரான்ற மாதிரி தான் அது. இந்த கம்பெனி ப்ரொமோட்டர் டீசென்ட் ஆனவரா, ஏமாற்ற மாட்டாரா? ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். ப்ளஸ் ஷேர் பிளெட்ஜ் இருந்தால் ஓடி வந்துடணும். ஷேர் பிளெட்ஜ் அதெல்லாம் டேஞ்சர். முக்கால்வாசி நம்ம வந்து டெட் இல்லாத கம்பெனி வாங்குறது பெட்டர். இதெல்லாம் இதெல்லாம் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் பேஸ் பண்ணி வாங்கினாலே சி ஒன்று hundred to five hundred crores நீங்கள் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு இண்டஸ்ட்ரியே புரிய தேவையில்லை. நான் தான் தெரிஞ்சுட்டேன். ஓகே, இல்லை அது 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 எயிட் டு டென், அதுவும் அதுவும் டென் டைம்ஸ் போகலாம் டென் இயர்ஸில். உங்களுக்கு டுவெண்ட்டி டைம்ஸ் போனோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணணும். இன்றைக்கி hundred crore capital, net profit fifty crores, five இயர்ஸில் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் போவான். இது நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணீங்கன்னாக்கா அவன் டுவெண்ட்டி டைம்ஸ் கிடைப்பான். அசட் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் ப்ளஸ் இந்த C D S L plus wealth management business அந்த அந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. அவங்களாம் தேர் ஆன் ஃபயர். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மல்டி பேக்கராக இருப்பாங்க. ஸோ அதுதான் அதுதான் கான்செப்ட். அது ஸோ அந்த ஸ்டோரி புரியணும், அதை பேஸ் பண்ணி தான் பண்ணணும்.
ஓகே, ஒரு ஸ்டாக் எப்படி பிக் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே ஒரு ஐயாயிரம் ரூபாய் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு ஒட்டு மொத்தமா எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உங்களோட ஆப்ஷனா இருக்குமா, இல்ல ஸ்டாக்ஸ் இருக்குமா, இல்ல அந்த ஐயாயிரத்தையே நீங்க டைவர்சிஃபை பண்ணுவீங்களா சார்?
இல்லை என்ன சி நான் நான் வந்து ஒன்லி ஸ்டாக்ஸு அது பற்றி இல்லை. சி ஒரு that's investor எந்த ஸ்டேஜில் இருக்காருன்ற பொறுத்தது. இப்போ நான் என் நான் வந்து I'm earning well and saving, அது வேறு கதை. சம்படி ஸ்டார்டிங் தர் கரியர் வச்சுக்கிங்களா, அவங்களால எவ்வளோ சேவ் பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட்டு அஞ்சாயிரம் சேவ் மட்டும் பண்ண முடியும், அப்படியே மியூச்சுவல் ஃபண்ட்லேயே பெட்டர்.
ஓகே.
இல்லை எனக்கு உன் பத்தாயிரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அஞ்சாயிரம் மியூச்சுவல் ஃபண்ட், அஞ்சாயிரம் ஸ்டாக்ஸ், ரெண்டுமே பண்ணலாம். If you starting அ கெரியர்னாக்கா ரெண்டுத்துலையும் எக்ஸ்போஷர் வச்சுட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் நீங்கள் ரன் பண்ணணும். ரன் பண்ணி ஸ்டடி பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டடி பண்ண தேவையில்ல, ஸ்டாக்ஸுக்கு நீங்கள் ஸ்டடி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அது யூல் கெட் that. அதாவது நீங்கள் அந்த அந்த பேலன்ஸ் ஷீட்லாம் பார்க்க ஆரம்பிச்சிங்கனாக்கா உங்களுக்கே நல்ல ஸ்டாக்காக கெட்ட ஸ்டாக்கான்னு தெரியும். அந்த ஸ்டோரி பெருசாக போகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் ஸ்டாக் பிக்கிங் வந்து ரிலேட்டிவ்லி சிம்பிள். இப்போ இந்த டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா, இது வந்து நாங்கள் ஒரு செவன்டீன் இயர்ஸ் ரிசர்ச்சில் ஒரு short cut. Hundred crore equity capital, ஐநூறு கோடி. இப்போ இந்த first equity capital, share capital, net profit, promoter holding, reserves எல்லாம் சொல்றது திருக்குறள் மாதிரி. அவ்வளோ ஐட்டம் பார்க்கணும். ஷார்ட்டஸ்ட் ரூட்னா அந்த ஆத்திச்சூடி மாதிரி equity capital hundred crores, net profit five hundred crores. இது வந்து இது ஸோ இந்த இந்த இது இது இவ்வளோ ஷார்ட்டாக தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நீங்கள் புக்கில் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். அதெல்லாம் உள்ளே போனால் நம்ம தலை சுத்தும். இந்த பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தாலும் நம்மளுக்கு தலை சுத்தும். அதெல்லாம் வந்து சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். இது இதில் இதெல்லாம் புரியுறது வந்து இதில் இந்த ஜேர்னியில் தான் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கணும் தவிர யாரை வந்து நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கல. ஸோ இந்த இதெல்லாம் ஷேர் பண்ணுறது வந்து நான் உங்களுக்கு உங்களுக்கு உங்களை லேர்னிங் லேர்னிங் பீரியட் ஷார்ட் பண்ணியிருக்கேன் நான். அதனால தவிர இது நீங்களே இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு உங்களுக்கு புரியும்.
Thank you sir, thank you so much.
Thank you.